இப்போ வந்து ஆசிரியர் தொழில் அப்படின்னா என்னது அப்படின்னா, பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு பெற்றோர்கள் நினைப்பாங்க. அதே மாதிரி தன்னிடம் படித்த மாணவர்கள் பிற்காலத்தில் நல்லா இருக்கணும், நம்மளை விட பெரிய ஆளானா கூட சந்தோஷப்படுறவங்க யாருன்னா அந்த ஆசிரியர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆசிரியர் தொழிலை சொல்லுவாங்க. அது மாதிரி தொழில்னாலே அவங்க அந்த தொழிலுக்கு உண்மையாக இருக்காங்க. ஆசிரியர் என்பவர் ஆசிரியர் தொழிலுக்கு உண்மையாக இருக்கிறார்கள். அதனால தான் வந்து அந்த தன்னிடம் கல்வி பயின்ற மாணவர்கள் வந்து தன்னை விட சிறப்பான நிலைக்கு போனால் கூட அது அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அது மாதிரி தான் வந்து எந்த ஒரு தொழிலுமே சரி, ஆசிரியர் தொழில் மட்டும் கிடையாது, எந்த ஒரு தொழிலுமே சரி, ஒரு மருத்துவராக இருந்தாலும் அவர் என்ன பண்ணணும், தன்னை நாடி வருகிற நோயாளிகள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவர் தான் அவர் தான் மருத்துவர். தன்னை நாடி நோயோடு வருகிறவர்கள் ஆரோக்கியம் பெற்று செல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவர் தான் மருத்துவராக இருப்பார். அப்போது அந்த தொழில்னால என்னென்னா உண்மையாக இருக்கிறது, தொழிலுக்கு உண்மையாக இருக்கிறது. ஒரு தொழிலை செய்பவர்கள் மக்களுடைய தேவையை அந்த தொழில் மூலமாக பூர்த்தி செய்கிறவங்க, தன்னை நாடி வர்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் அந்த தொழிலுக்கான இது. தொழிலை பயன்படுத்திக்கிட்டு மக்களை ஏமாற்றக்கூடாது. அப்போ அவங்க வந்து தொழிலுக்கு உண்மையாக இல்லை அப்படின்னு அர்த்தம். அந்த தொழிலுக்கு ரொம்ப உண்மையாக இருக்கணும். அதுதான் ஒரு தொழில் செய்வதற்கான இலக்கணமே. ஒரு எந்த ஒரு நெசவாளியும் சரி, ஒரு ஆடைகளை நெய்யும் போது தரமாக நெய்யணும்னு நினைக்கிறார். அதன் மூலம் மக்கள் பயன்பெற வேண்டும். தனது ஆடைகளை பயன்படுத்துகிறவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு தான் அவர் அந்த தொழிலை செய்வார். தனது உழைப்பினால் மக்கள் நல்லது நடக்கணும் அப்படின்னு. அது மாதிரி எந்த ஒரு கட்டிடம் கட்டுறாரா, அந்த வீட்டில் ஒரு இன்ஜினியர் அந்த கட்டடத்தை கட்டுறாரு அப்படின்னு, ஒரு கொத்தனார்லாம் அந்த கட்டடத்தை கட்டுறாங்க அப்படின்னா, சித்தாள் அந்த வீட்டில் இருக்கிறவங்க பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த நினைவு, அதுதான் உண்மையாக இருக்கிறது. இப்போ தொழில்னாலே என்னென்னா உண்மையாக இருக்கணும், அந்த தொழிலுக்கு உண்மையாக இருக்கணும். அந்த தொழில் மூலமாக பயன்பெறுகிறவர்கள் நல்ல ஒரு சிறப்பான பயனை அடைய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும்தான் ஒரு தொழிலே செய்ய முடியும். தன்னிடம் மருத்துவம் பார்க்க வருகிறவர்கள், வருகிற நோயாளிகள் குணமடையக்கூடாதுன்னு எந்த மருத்துவரும் நினைக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் வந்து இப்போ ஆசிரியர்களை சொல்லுவோம், பெற்றோர்கள் போல தான் பிள்ளைகள் நல்லா இருக்கும்னு நினைக்கிற இன்னொரு யாருன்னா பெற்றோர்கள், ஆசிரியர்கள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மருத்துவர்கள் தன்னிடம் நோய், மருத்துவர்களும் அப்படி, எல்லா தொழில் செய்கிறவங்களும் அப்படி தான். தனது தொழிலை தேடி வருகிறவங்க, தன்னிடம் ஒரு ஜவுளி கடை வச்சுருக்காங்கன்னா அப்புறம் தனது கடையில் வந்து ஜவுளி எடுக்கிற மக்கள் வந்து நல்லா அதை வந்து மீண்டும் மீண்டும் வரணும், நல்லா இருக்குன்னு நினச்சி மீண்டும் மீண்டும் வரணும் அப்படின்னு தானே நினைக்கிறாங்க. தொழில்னாலே என்னென்னா, தொழில்னாலே அந்த மக்கள் அதை பயன்பெறுகிறவர்கள் நல்லா நல்லா பயனடைய வேண்டும், நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. தனது தொழில் மூலமாக அந்த மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருப்பதற்கு அந்த தொழில் பயன்பட வேண்டும். அப்படி தொழில் மூலமாக செய்யப்படுகிற சேவை மூலமாக சேவையை பெற்று மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் ஒரு தொழிலுக்கான சிந்தனையாக. தொழில்னாலே உண்மைன்னு அர்த்தம். தொழிலில் வந்து யாரும் ஏமாற்றக்கூடாது. அதாவது போலியாக ஏமாற்றி கலப்படம் பண்ணி தொழில் மூலமாக வர நுகர்வோர்களை ஏமாற்றி விடக்கூடாது. தொழில்ங்கிறது அந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது.
இப்போ வந்து மருத்துவர்கிட்ட உண்மையை மறைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, மருத்துவர்கிட்ட உண்மையை மறைக்கக்கூடாது, வழக்கறிஞர்கிட்ட உண்மையை மறைக்கக்கூடாது. அந்தளவுக்கு நம்பிக்கையானவர்களாக மருத்துவர் எந்த ஒரு ஆளாக இருந்தாலும் அவங்க நம்பிக்கைக்குரிய தொழில்னா என்ன, அந்த தொழிலை செய்பவர்கள் அந்த தொழிலுக்கு உண்மையானவர்கள், அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் அப்படின்னு அர்த்தம். அதனால் ஒரு தொழில் மூலமாக யாரும் மக்களை ஏமாற்றணும்னு நினச்சா அதுதான் வந்து தப்பு. அப்படி யாரும் நினைக்க மாட்டாங்க. அவங்க திறமை குறைவாக இருப்பதால் தான் ஏமாற்றப்படலாம். திறமை குறைவானதனால் திறமையை வளர்த்துக்கிறாங்க அப்படின்னாலே அவங்க நம்பிக்கைக்குரியவர்கள் தான். இப்போ மாணவர்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி ஆசிரியர்கள் நினைப்பாங்க, மாணவர்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு ஆசிரியர்கள் நினைக்க மாட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஆசிரியர்கள் நல்ல நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கு. காரணம் என்னென்னா, ஆசிரியர் என்பது அது அவர்களுடைய தொழில். அது மாதிரி தான் ஒரு மருத்துவர் என்பவர் நம்பிக்கைக்குரியவர். தன்னை நாடி வருகிற நோயாளிகள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு எந்த மருத்துவரும் நினைக்க மாட்டார். அவர் கொடுக்குற மருந்தை நம்பி சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த மருத்துவர் வந்து நம்பிக்கைக்குரியவர். அதுபோன்று எந்த ஒரு கட்டடம் கட்டுகிற ஒரு பொறியாளர் அல்லது கொத்தனார், சித்தாள் அவங்களும் நம்பிக்கைக்குரியவர்கள் தான். அதனால் அந்த வீட்டில் வசிப்பவர்கள் நல்லா இருக்கக்கூடாது, அந்த கட்டடம் இடிஞ்சு அவங்க எல்லாம் இறந்து போகணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டிட பொறியாளரோ அல்லது கொத்தனாரோ சித்தாளோ யோசிக்க மாட்டாங்க. அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் அதை பாதுகாப்பாக கட்டுவாங்க. அப்படின்னா அப்போ அந்த அளவுக்கு அப்போ எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலை செய்கிறவர்கள் அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் என்பது தான் வந்து நம்பிக்கைக்குரியவர்கள் என்பது இதன் மூலம் நமக்கு தெரியுது. அப்போ தொழில்னா என்னென்னா, தொழில்னா உண்மையாக இருக்கணும். ஒரு தொழிலை செய்கிறவர்கள் அந்த தொழிலுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அப்போ நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஒரு தொழிலை நீ வந்து ஒரு நேர்மையற்ற முறையில் நேர்மையற்ற மக்கள் தொழில் மூலமாக மக்களை ஏமாற்றி விடக்கூடாது. இப்போ ஆனால் ஏமாத்துறவங்க இருக்காங்க. இப்போ மருத்துவர்கள் இருக்காங்க, தன்னை நாடி வருகிற சில மருத்துவர்கள் வந்து நோயாளிகளை ஏமாற்றுவாங்க. வந்து ஒரு சுகப்பிரசவத்தை அறுவை பிரசவமாக மாற்றுவாங்க, ஆப்ரேஷனாக மாற்றுவாங்க, கிட்னியை திருடுவாங்க. அதனால் தொழிலில் வந்து தொழில்னால் உண்மையாக இருக்கணும், நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கணும். அதுதான் வந்து நம்பிக்கைக்குரியவர்களாக இல்லாதவங்க ஏமாத்துறவங்களும் இருக்காங்க, தொழில் மூலமாக ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. ஆனால் தொழில்னால் என்னென்னா, எல்லா தொழிலுமே தன்னை நாடி வர்றவங்க அந்த தொழிலை செய்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்னா நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அதை அந்த தொழிலை நாடி வர்றவங்க அதன் மூலம் பயன்பெறுகிற மக்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்பது தான் வந்து அதன் பொருள் தொழில்னாலே. அதனால் ஒரு ஆசிரியர் தொழில் தான் வந்து மாணவர்கள் நல்லா இருக்கணும், பெற்றோர்களை தவிர அடுத்து யோசிக்கக்கூடியவங்க ஆசிரியர்கள். பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த பெற்றோர்களுக்கு இணையானவர்கள் ஆசிரியர்கள். தன்னிடம் கல்வி பயின்றவர்கள் தன்னை விட நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாருன்னா அந்த ஆசிரியர்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்களா. ஆசிரியர்கள் மட்டும் கிடையாது, எல்லா தொழில்னால் ஆசிரியர் என்பது ஒரு தொழில். அது மாதிரி எந்த ஒரு தொழிலை செஞ்சாலும் சரி, அந்த தொழில் மூலமாக பயன்பெறுகிற மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் ஒரு தொழிலுக்கான சிந்தனை. எப்படி ஒரு ஆசிரியர் வந்து தன்னிடம் கல்வி பயின்ற மாணவர்கள் நல்ல நல்ல நிலைக்கு முன்னேற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரோ அதே மாதிரி தான் ஒரு மருத்துவர் தன்னை நாடி வருகிற நோயாளிகள் ஆரோக்கியம் பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிற ஒருவர் தான் மருத்துவராக இருக்க முடியும், உண்மையான மருத்துவராக இருக்க முடியும். அது மாதிரி ஒரு வழக்கறிஞரும் தன்னிடம் வருகிறவர்கள் எல்லா அவர்களுடைய பிரச்சனை சரியாகி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி தன்னிடம் பாதிக்கப்பட்டவங்க வந்து அவங்களுக்கு நீதி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர் தான் வழக்கறிஞராக இருப்பார். அப்போ அதுதான் ஒரு தொழில்னால் அதில் நேர்மையாக இருக்கணும். ஒரு தொழில்னாக்கா அதில் உண்மையாக இருக்கணும், நம்பிக்கைக்குரியவராக இருக்க வேண்டும் என்பதுதான் தொழிலுக்கான இலக்கணம். அப்படி இல்லைன்னா அவர் அந்த தொழில் செய்வதற்கு அவர் உண்மையானவராக அவர் நம்பிக்கைக்குரியவர் அல்ல, அவர் ஏமாற்றுக்காரர், அவர் நேர்மையாக இல்லாதவர், அவருடைய தொழிலுக்கே அவர் உண்மையாக இல்லை என்ற அர்த்தம் அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். தொழில் மூலமாக ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள நம்ம அப்படி தான் புரிஞ்சுக்கிறோம். அவர்களை நம்ம நம்புறதும் கிடையாது. இப்போ ஆட்சி செய்கிற ஆட்சியாளர் அது அவர்களுக்கு தொழில், ஆட்சி செய்வது தொழில் அப்படின்னா அப்போது அது தொழிலாக இருக்கும்போது அது அவர்களுக்கு தொழிலாக, மக்களை ஆட்சி செய்வது அவர்களுக்கு தொழிலாக இருக்கும்போது அவர் என்ன நினைப்பார்? தன்னை நம்பி இருக்கிற இந்த மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பார். அவர் தான் அப்படிப்பட்டவர் தானே உண்மையானவராக இருக்க முடியும். அப்படி இருப்பார் நம்பி தானே அவருக்கு ஓட்டு போடுறாங்க. அப்போ தொழில்னாலே என்னென்னா எல்லாம் எந்த ஒரு தொழிலை செய்கிறவங்களும் உண்மையாக இருக்கணும். அதாவது கொஞ்சம் கூட ஒரு மாற்று கருத்துக்கு இடமே இல்லாமல் நம்பிக்கைக்குரியவராக இருக்கணும். தன்னை நாடி வருகிறவர்கள், தன்னை நம்பி இருப்பவர்கள் நலம் பெற வேண்டும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த சிந்தனை தான் தொழிலுக்கான சிந்தனை. ஒரு தொழிலை எப்படி செய்யணும், தொழில் மூலமாக ஏமாற்றலாமா, சரியாக தப்பான்னு குழம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அதெல்லாம் ஏமாற்றணும், அப்படி தான் இருக்கணும், நம்ம ஏமாற்றணும், பணத்துக்காக ஏமாற்றணும், அதுதான் உலக வழக்கம், உலகத்தில் இதெல்லாம் நேர்மையாகவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு தொழில்னால் தன்னை நம்பி வர்றவங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர், நம்பிக்கை துரோகத்தில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படின்னா ஆசிரியர், இப்போ ஆசிரியரை உதாரணமாக காட்டுவாங்க. ஆசிரியர்கள் தான் பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாக பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு நினைக்க நல்ல நிலைமைக்கு போயிட்டாங்க அப்படின்னா அதை குறித்து சந்தோஷப்படுறவங்க யாருன்னா ஆசிரியர்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்களே. ஆசிரியர் என்பது ஒரு தொழில். ஒரு தொழில் என்றாலே தன்னை நம்பி தன்னை நாடி வருகிறவர்கள் அந்த சேவையை பெற்று தனது தொழில் மூலமாக சேவையை பெற்று நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் அந்த தொழிலுக்கான சிந்தனை. ஒரு மருத்துவர் தன்னை நோயாளியாக வருகிறவர்கள் நலம் பெற்று ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என நினைக்கிறவர் தான் மருத்துவர். அது மாதிரி ஒரு அரசியல்வாதி, ஆட்சியாளர்கள், அதுவும் ஒரு தொழில் தான். அப்போ அந்த ஆட்சியாளர் என்ன நினைப்பார்? தனது ஆட்சிக்குட்பட்ட இந்த மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறார் பாருங்க. அந்த அந்த நினப்பு தான் வந்து அந்த ஆட்சியாளருக்கான, அது அவருடைய தொழில் என்பதால் அவர் அப்படித்தான் யோசிக்கணும். அப்படிப்பட்டவராகத்தான் அவர் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர் தான் உண்மையானவராகவும் நம்பிக்கையானவராகவும் இருப்பார்.
அப்போது அப்படி இல்லைன்னா அது அப்போ அது வந்து அது தவறான ஒரு அப்படியாக வந்து தொழில்னால் என்னென்னா, எந்த தொழில், ஆசிரியர் தொழில் மட்டும் கிடையாது. ஒரு விவசாயி என்ன நினைக்கணும், தான் உற்பத்தி செய்யப்படுகிற உணவை வந்து மக்கள் சாப்பிட்டு நலமாக வாழ வேண்டும் அப்படின்னு தான் நினைப்பார். மக்கள் இதை சாப்பிட்டு நாசமாயிடணும் அப்படின்னு நினைக்க மாட்டார்ல. அது மாதிரி தான் எந்த ஒரு தொழிலுமே நம்பிக்கைக்குரியவராக, மக்களுக்கு நம்பிக்கைக்குரியவராக, மக்கள் மூலம் மக்களுக்கு சேவை செய்வதற்கு தான் எல்லா தொழிலுமே இருக்குது. தொழில்னாலே அதன் மூலம் நீ சேவை செய்ய போகிறாய், பிறருக்கு சேவை செய்ய, பிறருடைய தேவையை பூர்த்தி செய்ய போகிறாய். அப்படி இருக்கும்போது நீ மக்களுக்கு உண்மையானவராகவும் நம்பிக்கைக்குரியவராகவும் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு தொழிலுக்கான இலக்கணம்.